அம்பானி வீட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் திருமண நிகழ்ச்சிகள் தான் தற்போது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்து வருகிறது. அதன் சிறப்பம்சங்கள் பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். தொழிலதிபர் Mukesh Ambani, நீட்டா அம்பானி தம்பதியின் இரண்டாவது மகன்தான் Anant Ambani. இவருக்கும் பிரபல தொழிலதிபர் விரேன் மெர்ச்சன்டின் மகளான Radhika மெர்ச்சன்டிற்கும் ஜூலை மாதம் 12ஆம் தேதி திருமணம் நடைபெற இருக்கிறது. திருமணத்திற்கு முந்தைய விருந்து நிகழ்ச்சிகள் மார்ச் 1ஆம் தேதி முதல் மார்ச் 3ஆம் தேதி வரை Gujarat மாநிலம் Jamnagar இல் நடைபெற்று வருகின்றன. இந்த விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக உலக தலைவர்கள் பெரும்பாலானோருக்கு Mukesh Ambani, நீட்டா அம்பானி தம்பதியினர் அழைப்பு விடுத்திருக்கின்றனர். இதனால் உலக தொழிலதிபர்கள் Bill Gates, Mark Zuckerberg, pop பாடகி Rihanna, Ivanka Trump உள்ளிட்ட பல நாடுகளின் முக்கியஸ்தர்கள், பாலிவுட் பிரபலங்கள், கிரிக்கெட் வீரர்கள் என பலரும் Jamnagar உக்கு படையெடுத்த வண்ணம் உள்ளனர். இதனிடையே அம்பானி மகன் திருமணத்தை முன்னிட்டு Jamnagar விமான நிலையத்திற்கு 10 நாட்களுக்கு சர்வதேச விமான நிலையமாக தரம் உயர்த்தியுள்ளது மத்திய அரசு. அதன்படி Jamnagar விமான நிலையத்தில் பிப்ரவரி 25 முதல் மார்ச் 5 வரை சர்வதேச விமானங்களை வரவேற்கலாம் என்று சொல்லப்பட்டுள்ளது. Jamnagar விமான நிலையமானது பாதுகாப்புத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கும் விமான நிலையம் ஆகும். எனினும் இங்கு ஒரு பயணிகள் முனையமும் செயல்படுகிறது. இந்நிலையில்தான் அம்பானியின் இல்ல விழாவிற்காக மத்திய அரசு சிறப்பு அனுமதியை வழங்கியுள்ளது. வழக்கமாக 6 சிறிய விமானங்களை மட்டுமே கையாளும் திறன் கொண்ட இந்த விமான நிலையத்தில் நேற்று ஒரு நாள் மட்டும் 140 விமானங்கள் வந்து தரையிறங்கியுள்ளன. அதிகப்படியான விமானங்கள் வரக்கூடும் என்பதால் முன்னதாக திட்டமிடப்பட்டு விமான நிலையம் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரிகள் முதல் துப்புரவு பணியாளர்கள் வரை அனைவரின் எண்ணிக்கையும் உயர்த்தப்பட்டுள்ளது. இது ஒரு புறம் இருக்க, Anant Ambani, Radhika Merchant ஆகியோரின் Pre-Wedding நிகழ்ச்சிகளுக்காக Jamnagar இல் சுமார் 1000 ஏக்கர் பரப்பளவில் காடு, புனரமைக்கப்பட்ட சாலைகள், சுமார் 2500 உணவு வகைகள் என கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்வில் பாடகி Rihanna இசை நிகழ்ச்சிக்காக அளிக்கப்படும் தொகை மட்டுமே 8 முதல் 9 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என சொல்லப்படுகிறது. இது இந்திய மதிப்பில் 66 கோடி முதல் 74 கோடி ரூபாய் வரை என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் இந்த திருமணத்திற்கான செலவு மட்டுமே இந்திய ரூபாய் மதிப்பில் 800 கோடிக்கும் மேல் என பிரபல ஆங்கில பத்திரிகை ஒன்று கூறியுள்ளது. அம்பானி குடும்பத்தின் இந்த திருமணத்திற்கு முந்தைய நிகழ்வுகள்தான் தற்போது இணையத்தை ஆக்கிரமித்துள்ளன.